நீங்கள் கேட்கவிருப்பது Vittu Vidudhalai Aagi சிறுகதை. எழுதியவர் பிரபஞ்சன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். பனை ஓலையில் மழை பெய்தது மாதிரி கடந்த 65 நிமிஷங்களாக புரொஃபசர் பேசிக்கொண்டிருந்தார். சங்கர் தன் கை கடிகாரத்தை திருப்பி பார்த்தான். 11:20. காலை 6 மணி அளவில் எழுந்தவன் 6:30க்குள் குளித்து விட்டான். 10 மணிக்கு பல்கலைக்கழக வகுப்பறைக்கு வந்துவிட்டான். 10:15க்கு இந்த கூட்டம் ஆரம்பித்திருந்தது. சுமார் 65 நிமிஷங்களாக புரொஃபசர் பேசிக்கொண்டிருக்கிறார். கடந்த 2.5 ஆண்டு காலமாக அவர் எதை பேசிக்கொண்டிருந்தாரோ அதையேதான் இன்னும் தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தார். மாணவர்கள் தங்கள் ஆய்வில் இன்னும் கூடுதலாக சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அசிரத்தை உதவாது. அது உங்கள் ஆய்வின் முடிவுகளை பலவீனப்படுத்திவிடும். உங்கள் ஆய்வுக்கு நீங்கள் காட்டும் ஆதாரங்கள் உண்மையில் சரியானவைதானா என்பதை மூலங்களைக் கொண்டு பரிசோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். சோம்பல் மிக கெடுதி பாப்பா. சங்கர் புரொஃபசரை கொஞ்ச காலமாகவே ஆராய்ந்து கொண்டிருந்தான். இப்போதும் ஆராய்ந்தான். அவர் பிரச்சனை மாணவர்களின் அசிரத்தை அல்ல, மாணவர்களே அவருடைய பிரச்சனை. அவர்களின் இளமையே அவருடைய பிரச்சினை. டிஜிட்டல் கடிகாரத்து எண் மாதிரி துடிக்கிற மாணவர்களுடைய சுறுசுறுப்பு தான் அவரின் பிரச்சினை. அவர்கள் தங்கள் 20களில் இருக்க அவர் மட்டும் 50இல் இருந்ததால் வராண்டாவில் மணிக்கணக்கில் நின்று கொண்டு அவர்கள் மாணவிகளுடன் எதையோ பேசி உரக்கச் சிரிக்கிறார்கள். அவர் அப்படியெல்லாம் வராண்டாவில் மாணவிகளோடு பேசி இப்படி சிரிக்க முடியாது. உரத்து சந்தோஷமாகச் சிரிப்பது அவர் பதவியின் உயர்வுக்கு ஒவ்வாதது. கேன்டீனுக்கு மாணவிகளுடன் சென்று இந்த மாணவர்கள் செய்வது போல சுடச் சுட வெங்காய பஜ்ஜி சாப்பிட முடியாது. நினைத்தால் தன்னை வந்து பார்க்காமலே கூட மாணவர்கள் காலத்தை ஓட்ட முடியும். வகுப்பை கட்டடித்து மலையாள
Sample complete. Ready to continue?